Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரிக்கு அடிப்பட்ட விஷயம் தெரிஞ்சதும் விஜய் கிளம்பி அங்கே போகிறாரு. போனதுக்கப்புறம் தான் தெரியுது காவேரி பயந்து தான் அங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்க அப்படிங்கிறது. விஜய்க்கு நிறைய சிரிப்பு வருது. பட் அவங்க முன்னாடி அதை காமிச்சிக்காம சரி வா அப்படின்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போயிட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணதுக்கப்புறம் சரி வா திரும்பவும் ஆஃபீஸ் போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. காவேரி முகத்தில் பயத்தை பார்க்குறாரு. பயங்கரமான ஒரு பயம் தாண்டவம் ஆடுது. அதனால விஜய் மனசு விட்டு சிரிச்சிடுறாரு. இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு காவேரி கேட்கும்போது, இல்லை உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது, வேறு என்ன பண்ணுறது, என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, உனக்கு அடிபட்டிருக்குதுன்னு வருத்தத்தை விட உன்னோட நிலைமையை பார்த்து சிரிப்பு தான் வருது அப்படின்ட்டு. சரி நான் தான் உன்னை அந்த அளவுக்கு பயமுறுத்திட்டேன் போல இருக்கு, ஏதோ ஒரு இடத்துல நீ பயந்துருக்க, அதுதான் விஷயம். நான் உன்னை டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்குறதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகல, அந்த ஆஃபீஸோட எம்டி ஆக்கிறதுக்காக. ஏன்னா இதை சர்ப்ரைஸாக வச்சுட்டு உன்னை சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கணும்னு நினச்சேன். பட் என் என்னை இங்கேயே சொல்ல வச்சுட்டேன், ஏன்னா நீ அவ்வளோ பயப்படுற அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டு காவேரி பயங்கர கடுப்பாக்குறாங்க. ஒன்றும் தேவையில்லை அப்படி இப்படின்னு. சரி வா அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் காவேரிக்கு அப்படி ஒரு சந்தோஷம், இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.